ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஒரு பெரிய சாரியோடு இந்த வீடியோ நான் தொடங்கிக்கிறேன். நம்ம வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகுது. அது ஏன், எதுக்காக அப்படின்றதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம கண்டினியூ பண்ணுறேன். இப்போது இதில் என்ன சொல்ல வரேன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வண்ண மீன் பண்ணை வச்சுருந்தோம் அப்படின்றது நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே தெரியும். அது ஒரு சில காரணங்களால் அதை வந்து கண்டினியூ பண்ண முடியாமல் போயிடுச்சு. இடையில ஒரு டூ இயர்ஸ் பிரேக் ஆகிடுச்சு. அதை பற்றிலாம் அப்புறம் பேசலாம். இப்போது நம்ம இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், இது என்னத்துக்கு கொட்டாவை போட்டுட்ருக்காங்க அப்படின்றதெல்லாம் விளக்கமாக சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளை சுற்றி உள்ளவங்க என்ன வேணால் சொல்லட்டுங்க, ஆனால் நமக்கு மனசுக்கு பிடிக்காத வேலையை நம்ம செய்யக்கூடாது. அப்படி தான் அந்த கடந்த ரெண்டு வருடமாக பிடிக்காத வேலையெல்லாம் செஞ்சு ஒரு சாட்டிஸ்ஃபைடே இல்லாமல் அப்படியே போயிட்டு இருந்துச்சு. நமக்கு நம்ம தான் ராஜாவாக இருக்கணுமே தவிர யாருக்கீழே வேலை பார்க்கணுன்றது நம்ம மைண்ட் செட்டே கிடையாது. ஸோ நம்ம இப்போது புதுசாக ஒரு காளான் பண்ணை தொடங்கியிருக்கோம். அதுக்கான கட்டுமான பணி தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போது ஒரு பிஸ்னஸ் தொடங்குகிறோம் அப்படின்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதை ஆரம்பிக்கிறதுக்குள்ளே எவ்வளோ ஸ்ட்ரகிள், எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ விமர்சனங்கள், இதை பண்ணாத, இதை பண்ணினா நீ வ ஒழுங்காக வரமாட்ட அப்படின்னு சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இது நீ பண்ணு, நீ ஏதாவது பண்ணி இதில் வந்துடுவ அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கே யாருமே கிடையாது. ஸோ நம்ம நீங்கள் ஓன் டிசிஷனாக எடுத்து ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக பண்ணிடணும். பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட அதுக்கப்புறமா அதுக்கு பதில் சொல்லணுமே தவிர பண்ணாமலே நீங்கள் இருந்து க முடியாது முடியாதுன்னு நினச்சோம்னா நம்மளால் கண்டிப்பாக முடியாது. ஸோ நம்ம எந்த பிஸ்னஸாக இருக்கட்டும், காளான் பண்ணைன்னு நான் சொல்ல வரல, எதுவாக இருந்தாலுமே முயற்சி செஞ்சு பார்க்காம முடியாதுன்னு சொல்லாதீங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், இப்போது மஷ்ரூம் சம்மந்தமான வீடியோ மட்டும்தான் போடுவியா சரணு, இது இப்போ மீனை பற்றி இனிமேல் வீடியோ போட மாட்டியா அப்படின்னு கேட்டால், ஏன் நம்ம மீனை பற்றி இப்போ போடல அப்படின்னா, நம்ம ரெண்டு வருஷம் பிரேக் ஆனதில் நம்மள்ட்ட மீன் எதுவுமே இப்போ இல்லை பெருசாக. இப்போது தொட்டியில் கொஞ்சமாக தான் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம பெருசாக பண்ணணும் அப்படின்னு நினச்சோன்னா திரும்பவும் அந்த செட்டப்லாம் போட்டு நம்ம பழையபடி நம்ம ஃபார்மே ரன் பண்ண முடியும். ஸோ நம்ம மஷ்ரூம் ஃபார்மில் ஃபுல் டே ஒர்க் பண்ண போகிறது கிடையாது. ஒரு four to five hours work பண்ணுவோமா. ஸோ பேலன்ஸ் நேரத்தில் நம்ம அந்த மாதிரி மீன் வளர்க்குறது, அது அடிஷ்னலாக வேறு என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணலாம். அது நம்மளோட சாய்ஸ் தான். அது இது வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம பிராண்டு, இதுதான் நம்ம கம்பெனி லோகோ. ஸோ இது கொஞ்சம் யூனிக்காக இருக்கணும் அப்படின்றதுக்காக இப்படி வச்சாச்சு, நல்லா இருக்குது. இப்போது காளான் பண்ணை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அதை பற்றின கிளாஸ்லாம் நிறையா இருக்குது. நான் மதுரைக்கு கிளாஸ் போயிருந்தேன். ஸோ அது மாதிரி கிளாஸ் போயிட்டு அதை பற்றின விஷயங்கள்லாம் நிறையா தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் ரெண்டு மூணு ஃபார்ம்லாம் போய் விசிட் பண்ணிங்கன்னா நிறைய ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி வச்சுருக்காங்க, இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக நம்ம கிளாஸ் போகிறோம்ல, அவங்களே வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி நானே ஷெட்டு போட்டு தர்றோம், நீங்கள் அந்த மாதிரி போட்டுக்கோங்க, ஒரு அமௌண்ட் சொல்லுவாங்க.
நீங்கள் அவங்கள்ட்ட போடாமல் நம்மளே வந்து போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த அமௌண்ட்டில் பாதி அமௌண்ட்டு தான் நமக்கு ஆகுமே தவிர அவங்க சொல்கிறது அப்படியே டபுளாக இருக்கும். என்னடா அது இவ்வளோ இருக்குது அப்படின்ற மாதிரி நமக்கு தோணும். இன்னொரு விஷயம், ஷெட்டு நம்மளாக போடும்போது அதில் கொஞ்சம் ரிஸ்க்கும் இருக்குது. என்னன்னு கேட்டால் நம்ம அந்த மெட்டீரியல் எடுக்கிறது வந்து நமக்கு எங்கே வாங்குறது என்னென்ன ஐடியாவே இருக்காது. ஸோ இங்கே கிடைக்குமா அங்கே கிடைக்குமா நான் அலைஞ்சி திரிஞ்சு நானே வந்து கிட்டத்தட்ட ஒன் மந்த் இந்த ஷெட் நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸ்லோவாக தான் பண்ணியிருக்கேன், நான் ப்ராப்பராக பண்ணியிருப்பேன். ஸோ வந்து அது மாதிரி தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் அவங்கள்ட்ட பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் உங்களுக்கு அது மாதிரி ஐடியா இல்லை அப்படின்னா என்னை கூட கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஏன்னா நான் ஷெட்டு போடும்போது ரொம்பவே அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சி தான் போட்டேன். ஸோ உங்களுக்கு அடுத்து யூஸ்ஃபுல்லாக இருக்குமே, கைடன்ஸ் தரலாமேன்னு சொல்கிறேன். இப்போது நம்ம பெட்டெல்லாம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வீடியோ கொஞ்சம் லேட்டாக போடுறேன், அதனால் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம் மேபி. இப்போது நம்ம அடுத்தடுத்து நெக்ஸ்ட்டு என்ன ப்ராசஸ்ஸு, இதை பற்றின விஷயங்கள் என்னென்ன தெரியும், என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் எல்லாத்தையுமே வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போது மஷ்ரூம் சீட்லாம் வந்து ஸ்டார்டிங்கிறதுனால நம்ம எஸ்கே மஷ்ரூம் சொல்லி ஒரு ப்ரோ இருக்கார், அவர் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணார். அந்த மெட்டீரியல் வாங்குறதுக்குமே சரி, சீடுக்கும் அவர் தான் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு. கொஞ்சம் சீடு எடுக்கும்போது கொஞ்சம் நல்ல சீடாக பார்த்து எடுக்கணும். அது ஏதாவது அனுபவம் உள்ளவங்கள்ட்டே கேட்டே வாங்கிக்கோங்க ஸ்டார்டிங்காக இருந்துச்சுன்னா. அதுக்கப்புறம் நமக்கே பழகிருச்சுன்னா நமக்கு தெரிஞ்சிடும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே நம்ம கண்டினியூவாக அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். இனிமேல் டெய்லி வீடியோ வரும். நம்ம ஃபார்மை பற்றி என்னென்ன டவுட், என்ன சந்தேகம், எப்படி ஆரம்பித்தோம், எதை பற்றினாலும் நீங்கள் கேட்கலாம், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் அதை பற்றி நான் என்னென்னு போடுறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்திச்சதில் சந்தோஷம். சரி, thank you for வாட்சிங். சொல்ல மறந்துட்டேன், புது வியூவர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Bye bye.